உலகமே மூச்சு திணற காத்திருந்த வேளையில், உயர் பதவியில் இருக்கும் ஒரு எகிப்திய அதிகாரி ஒரு குளிர்ச்சியான அறிக்கையை வெளியிட்டார். இஸ்ரேலின் இதயமான டெல் அவிவை ஒரே நாளில கைப்பற்ற முடியும் அவர் அறிவிச்சார். இது வெறும் சொல்லாடல் அல்ல, சூடான விவாதத்தில் ஒரு வீணான வார்த்தையும் அல்ல. இது ஒரு கணக்கிடப்பட்ட அறிவிப்பு, அதன் அரிதான தன்மையால் இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காசா மோதலின் இருண்ட நாட்களில கூட இது போன்ற அறிவிப்புகள் அரிதாவே கேட்கப்பட்டன. இந்த அறிக்கை இப்பகுதி முழுவதும் அதிர்ச்சி அலைகளை அனுப்பியது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பதட்டங்களை உடனடியாக அதிகரித்தது. இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல. இஸ்ரேலிய அதிகாரிகளின் ஆத்திரமூட்டும் அறிக்கைகளின் விளைவாக இது வந்தது. எகிப்தையும் அதன் வளங்களையும் கட்டுப்படுத்துவதாக கிசுகிசுக்கள் இஸ்ரேலிய ஊடகங்களில் வெளிவரத் தொடங்க. இந்த கிசுகிசுக்கள் கவலைகளை பற்றி பேசின. பாலஸ்தீனத்து எகிப்து உதவக்கூடிய ஆற்றலை பற்றிய கவலைகள். எகிப்திய அதிகாரியின் அறிக்கை இந்த உணரப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு நேரடி பதிலாகும். இது ஒரு தெளிவான செய்தி: எகிப்து அச்சுறுத்தப்படாது, மேலும் அது தன்னை தற்காத்துக் கொள்ளும் வழிமுறைகளை கொண்டுள்ளது. உலகம் மூச்சை பிடித்துக் கொண்டது. மோதலின் ஷபஹ பெரியதாக தோன்றியது. மீண்டும் இந்த பகுதியை மூழ்கடிக்கும் அச்சுறுத்தல். எகிப்திய அதிகாரியின் வார்த்தைகள் மத்திய கிழக்கில அமைதியின் பலவீனத்தின் ஒரு கடுமையான நினைவூட்டலாய் இருந்தன. மேற்பரப்புக்கு கீழே தொடர்ந்து சுழன்று கொண்டிருக்கும் ஆழமான அவநம்பிக்கை மற்றும் விரோதத்தை அவை அடிக்கோடிட்டு காட்டின. எந்த நேரத்திலும் கொதிக்கும் அச்சுறுத்தல். நிலைமை நிலையற்றதாய் இருந்தது. ஒரு தீப்பெட்டி ஒரு தீப்பொறியை எதிர்பார்த்து கொண்டிருந்தது. சர்வதேச சமூகம் பதட்டத்துடன் பார்த்தது. குளிர்ச்சியான தலைகள் வெற்றி பெறும் என்று நம்புகிறது. ஆனால் மத்திய கிழக்கின் மையத்தில் பழைய காயங்கள் ஆழமா ஓடின. போரின் முரசுகள் மீண்டும் அடிக்கத் தொடங்கின.
Check, check, one, check, check.
எகிப்திய அதிகாரியின் அறிக்கை இஸ்ரேலிய சொல்லாடலுக்கு ஒரு எதிர்வினை மட்டுமல்ல. இது மிகவும் அச்சுறுத்தும் அச்சுறுத்தலுடன் பிரிக்க முடியாத வகையில் இணைக்கப்பட்டுள்ளது. அஸ்வான் உயர் அணையை குறிவைக்கும் சாத்தியம். இஸ்ரேலிய வட்டாரங்கள் அமைதியான தோணியில் இந்த சிந்திக்க முடியாத சாத்தியத்தை பற்றி விவாதிக்க தொடங்கின. எகிப்திய புத்திசாலித்தனம் மற்றும் தேசிய பெருமையின் அடையாளமான அஸ்வான் உயர் அணை இப்போது ஒரு ஆபத்தான விளையாட்டின் ஒரு சிப்பாய். எகிப்தின் உயிர் நாடியான இந்த அணை வலிமைமிக்க நைலை தடுத்து நிறுத்தி மில்லியன் கணக்கான மக்களுக்கு நீர்ப்பாசனம் மற்றும் மின்சாரம் வழங்கியது. ஆனால் இஸ்ரேலில் சிலரின் பார்வையில் இது ஒரு பாதிப்பு, எகிப்தை முடக்கும் ஒரு அழுத்த புள்ளி. பாலஸ்தீனம், ஈரான் அல்லது ஹெஸ்புல்லாவுக்கு எகிப்து உதவ துணிந்தால் எச்சரிக்கை இல்லாமல் அணையை தாக்குவது பற்றி அவர்கள் பேசினர்.
இத்தகைய தாக்குதலின் விளைவுகள் பேரழிவை தவிர வேறில்லை. இனி கட்டுப்படுத்தப்படாத நைல் எகிப்தின் மீது தனது சீற்றத்தை வெளிப்படுத்தும். மில்லியன் கணக்கான மக்கள் இடம்பெயர்வார்கள். முழு நகரங்களும் உயரும் வெள்ளத்தில் மூழ்கும். உயிரிழப்பு மிகப்பெரியதாக இருக்கும். மில்லியன் கணக்கானவர்களை எட்டும். முக்கியமான இராணுவ தளங்கள் உட்பட உள்கமைப்பு சரிந்துவிடும். ஒரு காலத்துல பிராந்திய சக்தியா இருந்த எகிப்து மண்டியிடும். அஸ்வான் உயர் அணைக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல் ஒரு கருமேகம் போல மோதலின் மீது தொங்கியது. இது சம்பந்தப்பட்ட உயர் பங்குகளின் ஒரு கடுமையான நினைவூட்டலாயிருந்தது. கற்பனை செய்ய முடியாத அழிவுக்கான சாத்தியம். இரண்டு நாடுகளும் படுகொலியின் விளிம்புக்கு நெருங்கி வருவதை உலகம் திகிலுடன் பார்த்தது. மில்லியன் கணக்கான மக்களின் விதி சமநிலையில் தொங்கியது. எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அதிகரித்து வரும் பதட்டங்கள் இரு நாடுகளின் இராணுவ தரங்களை சூர்மையா கொண்டு வந்தன. காகிதத்தில் மனித சக்தி மற்றும் வழக்கமான ஆயுதங்கள் அடிப்படையில் எகிப்து தெளிவான நன்மையை கொண்டிருந்தது. உலகின் மிகப்பெரிய இராணுவங்களில் ஒன்றான அதன் இராணுவம் கணிசமான அளவு டாங்கிகள், பீரங்கிகள் மற்றும் போர் விமானங்களை கொண்டிருந்தது. மறுபுறம் இஸ்ரேல் சிறியதா ஆனால் மிகவும் பயிற்சி பெற்ற மற்றும் தொழில்நுட்ப ரீதியா மேம்பட்ட இராணுவத்தை களமிறக்கியது. இருப்பினும் சமன்பாடு எண்களை விட மிகவும் சிக்கலானது. ஒரு முக்கியமான பகுதியில் இஸ்ரேல் ஒரு தீர்க்கமான நன்மையை கொண்டிருந்தது: அணு ஆயுதங்கள். எகிப்து நீண்ட காலமா அணு ஆயுதங்களை தொடுவதை துறந்தாலும், இஸ்ரேல் ஒரு இரகசியமான ஆனால் சக்தி வாய்ந்த அணு ஆயுத களஞ்சியத்தை பராமரித்தது. ரகசியத்தில் மூடப்பட்ட இந்த அணு தடுப்பு இப்பகுதி முழுவதும் நீண்ட நிழலை பரப்பியது. தன்னை தற்காத்துக் கொள்ள எந்தவொரு வழியையும் பயன்படுத்த இஸ்ரேல் தயாராக இருப்பதன் ஒரு கடுமையான நினைவூட்டலாய் இது செயல்பட்டு. இந்த சிக்கலான சமன்பாட்டில் மற்றொரு அடுக்கை சேர்ப்பது அமெரிக்கா. இஸ்ரேலின் தீவிர நட்பு நாடான அமெரிக்கா ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கான டாலர்களை இராணுவ உதவியாக வழங்கியது. அதிநவீன ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட மிகவும் மேம்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேல் கொண்டிருப்பதை இந்த உதவி உறுதி செய்தது. வரும் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்க வடிவமைக்கப்பட்ட இந்த அமைப்புகள் இஸ்ரேலின் பாதுகாப்பை கணிசமாக அதிகரித்தன. எனவே எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இராணுவ சமநிலை ஒரு நுட்பமானது. எகிப்து வழக்கமான படைகளில் முன்னணியில் இருந்தாலும், இஸ்ரேலின் அணு ஆயுத களஞ்சியம் மற்றும் அமெரிக்க ஆதரவு சக்தி வாய்ந்த தடுப்புகளாக செயல்பட்டன. இரு நாடுகளுக்கும் இடையிலான எந்தவொரு மோதலும் ஆபத்தானதாக இருக்கும். விரைவாகவும் கணிக்க முடியாத வகையிலும் அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளது.
அதிகரித்து வரும் பதட்டங்களின் மையத்தில் மகத்தான மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு குறுகிய நீர்வழி உள்ளது, சூயஸ் கால்வாய். உலக வர்த்தகத்தின் இந்த முக்கிய தமனி எகிப்தால் கட்டுப்படுத்தப்படுகிறது. மத்தியதரை கடலை செங்கடலுடன் இணைக்குது. இது ஒவ்வொரு நாளும் மில்லியன் கணக்கான பீப்பாய்கள், எண்ணெய் மற்றும் டன் கணக்கில் சரக்குகள் செல்வதை கோலாய்ப்படுத்தியது. இது உலக பொருளாதாரத்துக்கு ஒரு உயிர்நாடியா அமைந்தது. இருப்பினும் சூயஸ் கால்வாய் ஒரு பொருளாதார குழாயை விட அதிகம். இது எகிப்திய சக்தியின் சக்தி வாய்ந்த சின்னமாகும். உலக மேடையில் கெய்ரோவுக்கு குறிப்பிடத்தக்க செல்வாக்கை கொடுத்தது. மோதல்களின் போது எகிப்து இந்த முக்கிய தமனியை திறம்பட மூட முடியும். உலக வர்த்தகத்தை சீர்குலைத்து உலக பொருளாதாரத்தில் அதிர்ச்சி அலைகளை அனுப்ப முடியும். சூயஸ் கால்வாயை மூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மேலாக பெரியதாக தோன்றும். இது ஒரு பிராந்திய மோதலின் உலகளாவிய விளைவுடன் ஒரு கடுமையான நினைவூட்டலாக இருந்தது. நிலைமை மோசமடைவதை உலகம் பதட்டத்துடன் பார்த்தது. இந்த முக்கிய நீர்வழிக்கு ஏற்படும் எந்த ஒரு இடையூறும் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை அறிந்திருந்தது. சர்வதேச ஒத்துழைப்பின் சின்னமா இருந்த சூயஸ் கால்வாய் இப்போது அதிர்ஷ்டத்துக்கு ஒரு பிணை கைதியா மாறியது. அதன் விதி மற்றும் உலக பொருளாதாரத்தின் விதி ஆபத்தான மோதலில் சிக்கிய இரண்டு நாடுகளின் செயல்களின் நிலையற்றதா இருந்தது.